ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் உனக்கு நடப்பதோ வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது, எதற்காக இப்படி நடக்கின்றது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றமும் படாதே. துன்பத்தில் இருக்கும் போது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். நீ ஒருமுறை பயந்து ஓடினால் உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமே அந்த பயம் துரத்தி கொண்டே இருக்கும். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் தோல்விதான் அடைவாய். என்றும் நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பே இல்லை. உன் அருகிலேயே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகும்படி போவதும் இல்லை. எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடும் பொழுது என்னை யோசித்துக் கொண்டே செய். எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மன பக்குவத்துடன் இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொள். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே தான். நீ விரும்பிய அனைத்து வளங்களையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்கின்றேன். நீ மிக பெரிய ஒன்றை இழக்கப் போகின்றாய், அதேபோல் மிக பெரிய ஒன்றை பெறவும் போகின்றாய். நீ இழக்கப் போவது உனது நம்பிக்கை இல்லாத வார்த்தைகளையும் காயங்களையும் உனது கோபங்களையும் அனைத்தையும் நீ இழந்து நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். அவ்வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும்படி உன் சாயப்பா நான் ஆசிர்வதிக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.